மா
ஏண்டா
இல்லை என் பொண்டாட்டி
அதான் சண்டை போட்டு ஊருக்கு அனுப்பிட்டு அப்புறம் என்ன?
அதுதாம்மா வர சொல்லி கூப்பிட்டேன், வரமாட்டேங்கிறா. நீங்களாவது ஃபோன் பண்ணி பேசுங்கம்மா.
டா புருஷன் பொண்டாட்டி சண்டைக்கெல்லாம் நான் வரல, நீங்களா தானே சண்டை போட்டீங்க, நீங்களா சமாதானம் ஆயிக்குங்க.
சரி நான் ஃபோன் பண்ணால் தான் எடுக்க மாட்டேங்கிறா, என்ன பண்ணுறா எப்படி இருக்கிறான்னு தெரியல. நீங்களாவது ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல.
நாங்க பேசல ஆறு சொன்னா காத்தாவோட போன் பண்ணியிருந்தாள.
ஆ என்ன சொன்னா?
ஏ நான் வைக்கிற பச்சை புளி ரசம் நல்லா இருக்கும்னு அதை எப்படி வைக்கணும்னு கேட்டா.
ஏது என்னை பற்றியெல்லாம் எதுவும் கேட்கலையா?
ஏ உன்னை பத்தி என்னமோ சொன்னாலே.
ஆ என்ன சொன்னா?
ஏ நான் வந்துருச்சு உனக்கு சோறாக்கி போட்டு துணி துவைச்செல்லாம் போடாதீங்க, எல்லாம் அவரே வந்துட்டு அப்பதான் அவருக்கு புத்தி வரும்னு சொன்னா.
ஆ அப்படியா சொன்னா?
ஆமா
சரி அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொல்லுவேன், சரி ஐசு உடம்பு பார்த்துக்கோ, ஒப்பமுடத்துக்கு போனதா போனா ரெண்டு மூணு வாரத்துக்கு ஜாலியாக இருந்துட்டு வான்னு சொன்னேன்.
ஏம்மா நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே நல்லா இருக்குதா? அவன் என்ன அவங்க அப்பா வீட்டுக்கு நோம்பிக்கா போயிருக்கிறா, எங்கூட சண்டை போட்டு போயிருக்கிறா. அவளுக்கு புத்திமதி சொல்லி வர சொல்கிறதுட்டு போட்டு அவளுக்கு சால்ரா போட்டுட்டு இருக்கிறீங்க.
ஆறா ஆறா போடுற சண்டை நீ அவளும் தான் போட்டுக்கிட்டீங்க, நானும் அவளுமே போட்டுக்கிட்டேன். ஏன் நாங்கள் பிரியமா இருக்கு உனக்கு பிடிக்கலையா? அதுல இருக்காரு இழுத்து விடுற.
ஏம்மா ஏதோ சின்ன சிறுசுங்க சண்டை போட்டுக்கிட்டா பெரியவங்க தான் புத்தி சொல்லணும். இப்போ நீங்களே இப்படி பேசினா எப்படி?
ஆறு சின்ன சிறுசு இப்பதான் நீ பொம்மைக்கார டுருன்னு டுருன்னு ஓடிட்டு இருக்கிறியாமா. பதினஞ்சு கழுது வயசாகி போச்சு, இப்பதான் சின்ன சிறுசாமா. தாடா எனக்கு அவளும் வேணும் நீயும் வேணும். உனக்கு நான் பறிஞ்சு பேச போய் எங்க ரிலேஷன்ஷிப் பிரிஞ்சு போயிட்டா என்ன பண்றது?
ஆமாம் பெரிய பொல்லாத ரிலேஷன்ஷிப்பு. நான் இல்லாமல் உங்களுக்கு அவள் எங்கிருந்து வந்தா?
நான் தான் முடியாதுன்னு அப்புறம் எதுக்கு வெட்டி நாய் பேசிட்டு இருக்கிறேன்? போய் பொழப்பு இருந்தா பாரு.
எது வெட்டி நியாயமா? ஏமா நான் அவளை விட்டு போட்டு இருக்க முடியும்னு புலம்பிட்டு இருக்கிறீங்க, அது உங்களுக்கு வெட்டி நியாயம் பேசுகிற மாதிரி இருக்குதா?
ஆமா அவன் இருக்கையில வாழ் வாழ்னு கத்துறது, அவன் போனதுக்கு அப்புறம் என்ற ஆள் ஆளு புலம்புறது.
சரி அதெல்லாம் விடுங்க, நீங்கள் தான் பேசி சேர்த்து வைக்க மாட்டேங்கிறீங்க. எனக்காவது என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா கொடுங்க.
என்னை கேட்டா எனக்கு அந்த ஐடியா தெரியும்.
சரி உங்களுக்கு தெரியாட்டி போச்சாது. நான் சின்ன பையனாக இருக்கிறது அப்போ நீங்களும் சண்டை போட்டுக்குவீங்களே, அப்போ அப்போ உங்களை சமாதானப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படி அதை மட்டும் சொல்லுங்கள்.
ஒப்பனும் உன்னையாட்ட கொஞ்சம் முங்கோக்காரதா, ஆனா உனையாட்ட அன்னாரும் சண்டை போட மாட்டாரு. எப்பாச்சும் ஒரு நாளைக்கு அத்தி ஊத்த மாதிரி சண்டை போடுவாரு.
அப்போ நீங்கள் அப்பங்கிட்ட சண்டை போட்டுலாம் அம்மா வீட்டுக்குலாம் போனதே இல்லையா?
ஆறு சொன்னா அதெல்லாம் நானா சண்டை போட்டு நிறைய வாட்டி எங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கிறேன்.
நீங்களாவா?
ஆமா அம்மா வீட்டோட என்னை விடுங்கன்னா இன்னைக்கு போகலாம் நாளைக்கு போகலான்னு சாக்காடு சொல்லுவா. அப்படி அதான் நானா சும்மா நாச்சும் ஒரு சண்டை போட்டு அம்மாச்சி வீட்டுக்கு போயிடுவேன்.
அப்போயே உங்களுக்கு கிரைண்டர் எப்படியெல்லாம் வேலை செஞ்சுருக்குது பாருங்க. சரி அப்போ எப்படி உங்களை சமாதானப்படுத்தும் அப்படி அதை மட்டும் சொல்லுங்க, நான் அதையே ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
என்ன பண்ணுவா அப்படின்னா பிரியாணி வாங்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துருவோம். அப்படி அப்புறம் சாப்பிட்டு சாமானமாகி வீட்டுக்கு வந்துருவோம்.
ஓ சரி சரி, அப்போ ஐஸுக்கு தான் பிரியாணி பிடிக்க நான் போய் வாங்கி கொடுத்து சமாதானம் பண்ணிட்டு வரேன்.
ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மாவனே.
ஏங்கம்மா?
ஐஸ் வீட்டில் இன்னைக்கு காத்தால தான் மட்டன் பிரியாணி செஞ்சாங்களா, அதை சாப்பிட்டு ஜீரணம் அப்படின்னு தான் பச்சை புளி ரசம் எப்படி வைக்கிறது எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டா.
ஆ இப்போ நான் என்ன தான் பண்ணுறது? ஏம்மா நான் தான் இந்த பாடு வர்றேன், நீங்கள் தான் ஒரு ஐடியா சொல்கிறது.
என்னை கேட்டால் எனக்கு என்னடா தெரியும்.
ஏண்டா அவளை பத்தி ஒரு கவிதை எழுதி அனுப்பிச்சு விடு, அதை பார்த்து அவ சமாதானமாகறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுல்ல.
கவிதையா? என்ன கவிதை எழுதுறது?
அதான் அந்த டிவி பாரு, அதுல வார மாதிரி ஒன்று எழுது.
ஆ இதில் வர மாதிரி தானே? இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்ரு. இருங்க எழுதிட்டு வந்துடுறேன்.
ஆ
கோஞ்சா நீரம் கலித்து.
ஒருவேளை ஃபீல் ஆயிட்டாலோ?
ஏண்டா என்ன வேணுமோ புலம்பிட்டே வார?
ஆ அது இந்த கவிதை எழுத அனுப்பணும்லம்மா, அதில் ரொம்ப ஃபீல் ஆயிட்டாலான் இருக்குது.
ஏ பரவாயில்லையே, என்ன சொன்ன?
ஆனால் அவெல்லாம் ஒன்றும் சொல்லம்மா, நான் கவிதை எழுதி அவளுக்கு அனுப்பணும்ல, அது வரைக்கும் என்னை திட்டுற மாதிரி வாட்ஸ்அப்பில் டிபி வச்சிருந்தா. நான் அனுப்புனதை படித்து பார்த்து ரொம்ப ஃபீல் ஆகிட்டாலான் இருக்குது, டிபி டெலிட் பண்ணிட்டா.
ஏ பரவாயில்லையே, எங்கே அந்த கவிதை எனக்கு அனுப்பு, நான் படிச்சு பார்க்கறேன்.
இந்தாங்க, நான் பேப்பரில் எழுதி தான் போட்டா பிடிச்சி அனுப்புனேன்.
அடியே அவளை நம்ம வீட்டுக்கு வந்துரு இவளை,
ஆ இதுக்கே பிரமிச்சு போனா எப்படி? மேலே படிங்க.
நீ இல்லைன்னா எனக்கு ஜோடி எவளை, என் கூட சேரணும் அதுதான் எனக்கு கவலை, என்னையே வேணாம்னு சொல்லிட்டு போகாதடி வெண்ண மவளை மவளை மவளை.
எப்படிப்பட்ட வரிகள் பார்த்தீங்களா?
எது இதுக்கு பேரு கவிதையா?
ஆ உங்களுக்கு படிக்க தெரியலன்னு சொல்லுங்க, இப்போ நான் படிக்கிறேன் பாருங்க. அடியே அவளை நம்ம வீட்டுக்கு வந்துரு இவளை, நீ இல்லைனா எனக்கு ஜோடி அவளை, உங்கூட சேரணும் அதான் என் கவலை, என மட்டும் வேண்டான்னு சொல்லிடாத வெண்ண மவளை மவளை மவளை. எப்படிமா?
கண்ணே நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. இந்த கவிதையை இல்லை இல்லை இந்த கருமத்தை எழுதி நீ அனுப்பாது இருந்தா கூட வந்திருப்பாளா என்னமோ. ஆனா நீ அதை எழுதி அனுப்பிட்ட, நீ இதுக்கு மேல அவ வருவாளான்னு எனக்கு ஒரு துளி கூட நம்பிக்கை இல்லை.
என்னம்மா சொல்றீங்க? ஏன் அப்பா என் கவிதை நல்லா இல்லையா?
கவிதையா? அப்புறம் வாட்ஸ்அப்ல ஓட்டா தெரியும்னு சொன்னே இல்ல, அநாகமா நீ அனுப்பிச்சு விட்ட அந்த கருமத்தை பார்த்துட்டு தான் உன்னை பிளாக் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். அதுதான் போட்டா தெரியல.